வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழை இலையின் மகத்துவத்தை பற்றி தான். அதுக்கு முன்னால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். தலைவாழை இலை போட்டு அதில் உணவு பரிமாறுறது தான் காலாகாலமாக தமிழர்களோட பழக்கமாகவும் பாரம்பரியமாகவும் இருக்கு. இப்போ சமீப காலமாக இந்த பாரம்பரியத்திலிருந்து தமிழர்கள் விலகி போகிறாங்க. அதுக்கு சுலபமாக கிடைக்கிற பிளாஸ்டிக் வாழை இலைகளும் ஒரு காரணம். ஆனால் வாழை இலையில் உணவு சாப்பிடுவது எத்தனை ஆரோக்கியமானதுன்னு சித்த மருத்துவம் சிறப்பாக சொல்லுது. வாழை இலையில உணவு சாப்பிடுவது நமது கலாச்சாரம் மட்டுமில்லை, அது ஆரோக்கியமானது, ருசியானது, ஆயுளை வளர்க்கும் நல்ல பழக்கமும் கூட. அதோடு வாழை இலை தோலுக்கு பளபளப்பை கொடுத்து செரிமான குறைபாடு, பலகீனம், உடல் வலி, நாள்பட்ட சளி, ருசியின்மை ஆகிய அனைத்து குறைகளையும் நீக்கிடும்னு சொல்றாங்க. மேலும் சித்தர்கள் வாழை இலையில் எப்படி சாப்பிடணுங்கிற முறையையும் சொல்லியிருக்காங்க. சாப்பிடும் முன் தரையில் லேசாக நீர் தெளித்து இலையோட மேல் நுனி உண்பவரின் இடது பக்கமும் இலையோட அடிப்பாகம் வலது பக்கமும் இருக்கிற மாதிரி வைக்கணும். அப்புறம் இலையிலே கொஞ்சம் நீர் தெளித்து கையால துடைக்கணும். அதன் பின்னே ஒரு சொட்டு நெய் இலையிலே தடவி அதன் மேல் உணவு பதார்த்தங்களை பரிமாறணும்னு சித்தர்கள் சொல்றாங்க. உணவு பரிமாற்றத்திற்கு முறை வச்சிருக்காங்க. இலை நுனியில் இருந்து வரிசை கிரமமாக உப்பு, ஊறுகாய், பச்சடி, பொரியல், கூட்டு, வடகம், வடை, அப்பளம், சாதம், பருப்பு, அதன் மேல் நெய்விட்டு நான்கு தொன்னைகளில் தனித்தனியாக குழம்பு, ரசம், பாயாசம், மோர் வைக்க வேண்டும் என சித்த மருத்துவம் சொல்கிறது. உறவினர்களை மேற்கு திசை நோக்கி அமர்த்தியும் சாதுக்கள் ஞானிகளை வடக்கு நோக்கி அமர்த்தியும் உணவு பரிமாற வேண்டுமாம். கெட்டுப்போன அல்லது விஷம் கலந்த உணவுகளை வாழை இலையில் வைத்தால் இலையின் மேற்புறத்தில் ஒரு புதிய நிறநீர் உற்பத்தியாகி இலையில் ஒட்டாமல் வடிந்துவிடும். இதனை வைத்து உணவின் விஷத்தன்மையை அறிந்துவிட முடியுமாம். அதனால்தான் எதிரி விருந்துக்கு அழைத்தாலும் கூட தலைவாழை இலையில் தைரியமாக சாப்பிடலாம்னு சித்தர்கள் கூறினார்கள். உணவு சாப்பிட்ட பின் இலையை நம்மை நோக்கி மடிக்க வேண்டும். இதற்கு உணவு நன்றாக இருந்தது, நம் உறவு நீடிக்க வேண்டும் என்ற அர்த்தம். சாப்பாடு நன்றாக இல்லை என்றால் முன்பக்கமாக மடிக்க வேண்டும். அல்சர் நோயினால் பாதிப்படைந்தவர்கள் தொடர்ந்து வாழை இலையில் சாப்பிட்டால் இரைப்பை மற்றும் முன் சிறுகுடலில் உள்ள புண்களை கரைத்து புதிய செல்களை தோற்றுவித்துவிடும். வாழை இலைக்கு அந்த தன்மை உண்டு. அதனால்தான் தீக்காயம் ஏற்பட்டால் வாழை இலையில் சுற்றுவது வழக்கமாக இருக்கிறது. சித்த மருத்துவம் சொன்ன நன்மைகளை பார்த்தோம். இனி நமது அறிவியல் சொல்லும் நன்மைகளை பார்ப்போம். நாம் சாப்பிட பயன்படுத்தும் வாழை இலையில் உடல் எடை கூடாமல் தடுக்கும் நார்ச்சத்து, உப்புகளை சரியாக வைத்திட பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், சோடியம் மற்றும் செம்பு சத்துக்கள், கண்களை பாதுகாத்து எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின் ஏ, சி மற்றும் குடல் புண்களை ஆற்றும் பீனால், இரத்தம் உறைவதை ஊக்குவிக்கும் வைட்டமின் கே, புற்றுநோய் காரணிகளை அழிக்கும் சாலிசிலிக் அமிலம் ஆகியவை உள்ளன. அதனால் வாழை இலையில் உண்பது ஆரோக்கியம் என்கிறது அறிவியல்.
வாழை இலையில் நீர் தெளித்து அதன் மேல் நெய் தடவி சூடான உணவுகளை வைக்கும்போது மேற்கண்ட சத்துக்கள் எல்லாம் குளோரோஃபிலுடன் கரைந்து உணவுடன் கலந்து வருவதால் தொண்டையில் தோன்றும் அலர்ஜியை தடுத்து அது நம் ஆயுளை கூட்டுகிறது. அதனால் வாழை இலையில் சாப்பிட்டு ஆரோக்கியத்தை கூட்டுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோடு சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.